ஒரு முட்டையில சிம் கார்டு போடுற மாதிரி ஒரு கேப் இருக்கு. இந்த ஒரு நபர் அதை பார்த்தோன்னே அதுல ஒரு சிம் கார்டை சொருகுறாரு. அது உடனே ஒரு கேட்டு மாதிரி மாறிடுது. அதுக்கப்புறம் அந்த பூனையோட தலைக்கு பின்னாடி ஒரு சிம் கார்டு போடுற மாதிரி கேப் இருக்கும். அதுல மறுபடியும் ஒரு சிம் கார்டு சொருகுவாரு. அந்த பூனை உடனே ஒரு ரோபோட் நாயா மாறிடும். இதை பார்த்தோன்னே அங்க இருந்தவங்க எல்லாருமே ஸ்டன் ஆயிருவாங்க. அந்த ஒரு ரோபோட் நாய் வீட்டை விட்டு வெளியே போன உடனே இந்த நபர் அதை வேகமா வந்து புடிச்சிடுறாரு. அடுத்த செகண்ட் அது ஒரு காட்டு எருமையா மாறிடுது. அந்த ஒரு காட்டு எருமை கடல் நோக்கி ரொம்ப ஸ்பீடா ஓடுது. கடல்ல வந்து குதிச்ச உடனே அது ஒரு ஷார்க்கா மாறிடுது. கொஞ்ச நேரம் தண்ணிக்குள்ளேயே டிராவல் பண்ணிட்டு இருக்கு. அப்ப மறுபடியும் இந்த ஒரு நபர் அந்த ஷார்க் மேல சிம் கார்டை போடுறாரு. அந்த ஒரு ஷார்க்கும் தண்ணியை விட்டு வெளியே வந்து ஒரு காராவே மாறிடுது. இந்த ஒரு ஸ்போர்ட்ஸ் கார் ஓட்டுறதுக்கு இந்த நபருக்கு ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கு. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த ஒரு கார்ல சிம் கார்டை சொருகுறாரு. அடுத்த செகண்டே அந்த ஒரு கார் சூப்பர் ட்ரெயினா மாறிடுது. இந்த ட்ரெயின் போயிட்டு இருக்கும்போது அங்க ஒரு சின்ன டனல் வருது. இப்படியே போனா கண்டிப்பா ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆயிரும். அதனால மறுபடியும் ஒரு சிம் கார்டை போடுறாரு. அந்த சிம் கார்டை போட்டதுக்கு அப்புறம் அவ்வளவு பெரிய ட்ரெயின் ஒரு சின்ன மொபைல் போனா மாறிடுது. இவ்வளவு டிராவல் பண்ணதுல அந்த ஒரு நபருக்கு பயங்கரமா அடிபட்டிருக்கு. இதெல்லாம் தாண்டி அந்த த்ரில்லிங்கான மொமெண்ட் தான் அவருக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு.